வெயில் காலம் அப்படின்னாவே நாம் ரொம்ப குளிர்ச்சியான பொருள்களை தேடி போவோம். ஆனால் பலருக்கு இந்த புதினா குளிர்ச்சியானதுன்னு தெரியறதில்ல. கண்டிப்பாக இது சம்மர் காலங்களில் வாரம் 2 முறை ஏதோ ஒரு விதத்தில் இந்த புதினாவை எடுத்துக்கும் போது ஒருத்தருக்கு ஒரு கைப்பிடி அப்படிங்கிற கணக்கு. அப்போ உங்கள் வீட்டு உறுப்பினர்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சட்னியோ துவையலோ எது பண்ணாலும் ஒரு கைப்பிடி அப்படிங்கிற மாதிரி ஒருத்தருக்கு. கண்டிப்பாக இது ரொம்ப பெரிய ஒரு கூலிங், குளிரூட்டி இது. அப்போ வாரம் இருமுறை சேர்த்துக்கும் போது உங்களுக்கு இந்த சம்மர் ஒரு வித்தியாசமான சம்மராக நீங்கள் உணர்வீங்க. இந்த புதினா குளிர்ச்சியானதுன்னு தெரியாதவங்களுக்கான இந்த பதிவு. வாங்க, ஒரு அருமையான மதிய சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடக்கூடிய புதினா சட்னி துவரம்பருப்பு கலந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப நம்ம பாரம்பரிய பழைய காலத்து துவையல் தான். அந்த காலத்தில் புதினா சேர்த்துருக்காங்கங்கிறது நமக்கு இதில் தெரிய வருது. பாருங்கள், நல்லா இறுக்கமாக பிடிச்ச புடியில் ஒரு புடி போட்டிருக்கேன். இது ஆனால் கம்மியாக இருக்கிறதால நாங்கள் 2 பேர்த்துக்கு நான் போட்டிருக்கேன். ஆனால் இது ஒருத்தருக்கு ரொம்ப சரியாக இருக்கும். துவரம்பருப்பு நல்லா கோபுரமாக 1 டேபிள் ஸ்பூன் ஒரு கைப்பிடிக்கு, 2 வரமிளகாய், இந்த அளவு மிளகு, ஜீரகம், இஞ்சி. எண்ணெயை ஒரு 1/2 டீஸ்பூன் எண்ணெய், செக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க. வெயில் காலத்துக்கு அதுவுமே குளிர்ச்சி. நல்லா இந்த அளவுக்கு ஒரு 90% ஃப்ரை ஆகணும் இந்த துவரம்பருப்பு. எண்ணெய் கொஞ்சம் எண்ணெயில் குளிக்கிறது போல் போடணும். இந்த அளவுக்கு பொன்னிறத்துக்கும் மேலே செவக்கிறதுக்கும் முன்னாடி வந்ததுக்கப்புறம் ஒரு சொல புளி, வெயில் காலங்கிறதால அப்போ தான் கெடாமல் இருக்கும் மதியத்துக்கு. இப்போ இந்த கைப்பிடி இலைகளை நல்லா கழுவி பிழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு 4 பெரட்டு பெரட்டி எடுத்துடணும் உப்பு கலந்து. தேங்காய் இந்த அளவுக்கு போடுறோம். நிறைய தேங்காய் போடக்கூடாது, ருசி இருக்காது. தண்ணி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக துவரம்பருப்பு நீரை இழுக்கும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிருங்க. இதை கை வைக்காமல் ஒரு ஸ்பூனாலேயே எடுத்து பாத்திரத்தில் வச்சிடலாம். இந்த அளவுக்கு தொய்வானதாக இப்படி இருக்கணும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மதிய சாதத்துக்கு, சப்பாத்திக்கு கூட அருமையாக இருக்கும். அந்த மூடி அந்த இதில் இருக்கிறதெல்லாம் கைகளில் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. அதை கொஞ்சம் முன்கூட்டி சாப்பிட்றவங்க, வீட்டில் சாப்பிட்றவங்க நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் கை வச்சோன்னாவே சளிச்சு போயிடும் துவையல். அந்த அளவுக்கு நம்மளோட கைகளில் அவ்வளோ ஒரு வெப்பம் இருக்குது. வாரம் இருமுறை செய்யுங்க. வாழ்வோம் என்றும் நலமுடன்.